Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணை கூப்பிட்டிங்கன்னா மாடுகள் கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து செவலை மாடுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. வந்து இப்போ நம்மகிட்ட நாலு நாள் ஆச்சுங்க. நல்லா மடிவிட ஆரம்பிச்சிருச்சு. மடி கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை, ரொம்ப பொறுமையான மாடு. இப்போ வந்து நாலு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடிவிட ஆரம்பிச்சிருச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு ரெண்டையும் ரெண்டும் நம்ம கறவை எதிர்பார்க்க முடியுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல குணத்தில் தெளிவான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப பொறுமையான மாடு. தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம அந்த இடத்துல கொண்டு வந்து கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நல்ல பூங்காம்பில் ஒரு பத்து நாளில் கன்று போடக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய தெளிவான செவலை மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக முப்பத்தையாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. நிறை மாத சினை மாடு. சுழி சுத்தத்தில் கால் அணைக்காமல், மடி கூச்சம் இல்லாமல், உடல் கூச்சம் இல்லாமல் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நல்ல மாடு வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்துங்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மூன்று நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு இரண்டு லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து பல் கடைமுளைப்பு, மூன்று நாள் ஆன மயிலை கிடாரி கன்றுடன் மாடு கண்ணு சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. நேரம் ஒரு இரண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு வெறும் மாடாக இருந்ததுன்னா நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க சந்தை மதிப்பாக. கண்ணு கிடாரி கண்ணோட கறவையில் இருக்குது. காம்பு காம்பு நல்ல இடைவெளியாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து ஒரு குறுங்கால் கன்று மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். வேலைக்கு ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறவை கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு நல்ல மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மூன்றாம் ஈத்து ஒரு குறுங்கால் மாடு, நாற்பத்தைந்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோட, மன்னிக்கோங்க, வட இந்திய காளை கண்ணோட இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் கறவை வருதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தத்தில் இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் கன்று மாடு வேணும், முதல் முறையாக வாங்கி கறக்கிறவங்க கறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. மாடு இன்றைக்கி தான் வந்துச்சுங்க. வந்தோடனே நம்ம வந்து வீடியோ பதிவாக எடுக்கலை. அதனால் கறவை வீடியோ வேணால் நாளை பதிவில் கண்டிப்பாக கறந்து போட்டு உங்களுக்கு அனுப்ப முடியும். மூன்றாவது ஈத்து கண்ணுக்கு ஒன்றரை மாதம் ஆச்சு. வட இந்திய காலக்கண்ணு. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால் நம்ம கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். பால் கறந்துட்டு விற்பனை செய்யும்போது காளை கன்று நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. மாடு சினையாக இருந்தாலும் இல்லைனாலும் பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு சந்தை மதிப்பாக விற்குங்க. நம்ம என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பால் நம்ம கறந்துக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கலாம். பால் கறந்துட்டு நமக்கு வந்து பணம் போகக்கூடாதுனாலும் இந்த விலையில் வாங்குறதுனால கண்டிப்பாக பணம் போகாதுங்க. வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால், கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வரணுன்னா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு உங்களுக்கு மாடுகள் தொடர்பாக இருக்கிற சந்தேகங்களுக்கு விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திட்டு வாங்கிட்டு போகலாமுங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடுகளுக்கு அந்த இரண்டு நிமிடத்தில் என்ன தகவல் நமக்கு தெரியுமோ அந்த முழு தகவலையும் நம்ம சொல்லிடுறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பல் போடாத குட்டை கிடாரிங்க. பல் போடலைங்க, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. புங்கனூர் சினையூசி போட்டு அறுபது நாள் ஆகுதுங்க. குட்டையினுடைய அதிகபட்ச உயரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி உயர்ந்தான் இருக்குங்க. நல்ல அழகு லட்சணம்ங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமையான குணம். பல் போடலை, குட்டையினை சினை ஊசியும் போட்டிருக்கிறாங்க. இந்த புங்கனூர் குட்டை கிடாரி வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். வீட்டுக்கு அழகாக பல் போடாமல் சுழி சுத்தத்தில் லக்ஷ்மி சுழியோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். திமிலோடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி உயரம் தான் இருக்குதுங்க. ரொம்ப ஒரு மினியேச்சரான ஒரு குட்டை. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குட்டையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பல் போடலைங்க, சுழி சுத்தமாக இருக்குது, லக்ஷ்மி சுழியோடு இருக்குது. சினை பருவத்துக்கு வந்து புங்கனூர் சினையூசி போட்டு அறுபது நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சினை உறுதிப்படலை, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. ரொம்ப ஒரு மினியேச்சரில் நல்ல ஒரு தரமான குட்டை கிடாரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. பழைய வர்க்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மாடு நல்ல தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடுங்க, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபுர சுழியும் இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடு சுழி சுத்தமாக இருக்குது, சினை உறுதி இல்லை, நல்ல கொம்போட்டத்தில் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பெரியம்மையினுடைய தழும்புகள் எல்லாமே மறைஞ்சு அது முடி முளைக்கிறதுனால அங்கங்கே பொட்டு பொட்டாக தெரியுதுங்க. இப்போ வந்து பெரியம்மையோ அந்த மாதிரி தொந்தரவோ எதுவும் இல்லைங்க. பெரியம்மை வந்து மறைஞ்சு அந்த இடத்துல வந்து முடி முளைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக வெள்ளை திட்டுகளாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல கொம்பு தலையில் சுழி சுத்தத்தில் கோபுர சுழியோடு இருக்குதுங்க.
இந்த தரமான நான்காவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கோபுர சுழியோடு இருக்குதுங்க. கோபுர சுழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாட்டுக்கு முன் நின்று பார்த்தோம் அப்படின்னோம்னா இரண்டு கொம்புகளுக்கு நடுவாண்ட முன் திமில்ல நமக்கு சுழி தெரியறது தான் கோபுர சுழின்னு சொல்கிறதுங்க. கோபுர சுழிங்கிறது மிக சிறப்பான சுழிங்க. அது வந்து வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து நல்ல உயர்வு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீக ரீதியாக நம்பப்படுதுங்க. மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சாலும் கறக்கும். மாட்டுக்கு மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பத்து நாள் தான் ஆகுதுங்க. சினை உறுதிப்படலை. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் நல்ல கொம்போட்டத்தில் தெளிவான மாடுகள் விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. வளர்ப்புக்கு போகணும். இந்த மாதிரியான மாடுகள்லேருந்து கன்றுகள் பிறந்தால் தான் நமக்கு வந்து பெருங்கூட்டு காங்கேயம் காளையோ கிடாரியோ நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரியான மாடுகள்லாம் நம்ம வந்து அதிகப்படியான மாடுகள் ஸ்லாட்டருக்கு போயிடுச்சு, அடிமாடுகளாக போயிடுச்சுன்னா மீண்டும் இந்த மாதிரியான கொம்பு தலையில் பெரும் மாடுகளை மறு உருவாக்கம் செய்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்ங்க. அதனால் தரமான மாடு நாலாவது ஈத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது சுழி சுத்தமான மூன்றாம் ஈத்து காப்ரி மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும், அணைக்காமே பாலுக்கு நிற்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து காராம்பசுங்க. காது உள்மடல் கருப்புங்க, நாலு காம்பு கருப்புங்க. காப்ரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய நாட்டு மாட்டு ரகம்ங்க. உடம்புலாம் பார்த்திங்கன்னா சாகிவால் மாடியும் சாகிவால் மாதிரியும் இந்த புள்ளி இருக்கிறதுனால அது காப்ரி மாதிரி இருக்குதுங்க. அதனால் நல்ல மாடு வட இந்தியாவிலிருந்து தான் கொண்டு வரப்பட்டது. ஒரு ஈத்து வந்து நம்ம ஊரில் வந்து கறந்துருச்சுங்க தெளிவாக. வட இந்திய காளைக்கு தான் இனச்சேர்க்கை நடந்திருக்குது. இன்னும் சினை உறுதியாகலை. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. வட இந்திய மாட்டில் காபிரிங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா போய் நேரடியாக கண்ணு மாடாக இருந்து தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்த மாடு தானுங்க. ஒரு ஈத்து தெளிவாக கறந்துருச்சு. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் ஒரு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். சுழி சுத்தமாக இருக்குது. மூணாவது ஈத்து குணத்தில் நல்லா இருக்குதுங்க. மடி, காம்பு, நாக்கு இது எல்லாமே சுத்த கருப்புங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். இந்த காப்ரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கறவை திறனோட சுழி சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. மாடு கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோம். அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நல்ல மாடு தரத்தில் இருக்குது, சுழி சுத்தத்தில் இருக்குது, கர்ப்பப்பை தெளிவாக இருக்குது, நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது, நரம்பு தாரம் நல்லா இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
மாடு வந்ததுக்கு ரொம்ப நல்லா தெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டு ஈத்துக்கள் ஈனிய சுழி சுத்தமான மூன்றாவது ஈத்து ஈனக்கூடிய ஒரு ஓங்கோல் மாடுங்க. மாடு உயரம் வந்து பார்த்திங்கன்னா திமிலோட சேர்த்தி ஐந்தரை அடி உயரம்ங்க. நம்ம இந்தட்ட நின்னோம் அப்படின்னம்னா நம்மளோட தலை வந்து முழுமையாக மறைச்சிருதுங்க. அந்தட்ட எட்டி பார்த்தா தான் மாடே அந்தட்ட இருக்கிறவங்க தெரியுங்க. அந்த அளவுக்கு பெருவெட்டான மாடு. செனை இல்லைங்க. செனை கால்நடை மருத்துவரை வச்சு செக் பண்ணிட்டோம். இல்லை ஏதாவது ஒரு பத்து நாளுக்குள்ளே இது ஏதாவது செனை ஊசியோ காலையோ சேர்ந்துருந்தா தான் உண்டு. அது பண்ணையாக இருந்ததுனால அவங்களுக்கும் சேர்ந்து தான் என்னங்கிற விவரம் தெரியலைங்க. மாடு ஓங்கோலில் பியூர் ப்ரீடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. ஐந்தரை அடி உயரம்ங்க திமிலோடு சேர்ந்து. நம்ம ஒருத்தர் நின்னோம்னா நம்மளுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பின்னாடி எலும்புக்கு புட்டாணி எலும்பு பின்னாடி வந்து நின்று பார்த்தோம் அப்படின்னம்னா தலை வந்து முழுவதும் மறைக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பெருவெட்டான மாடு. நல்ல கால் ஊக்கம், நல்ல நெட்டு நீளம்ங்க. இந்த மாடு கறி ஏறிச்சுன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டன் அளவுக்கு எடை வருங்க. அந்த அளவுக்கு பெருவெட்டான மாடு. ஓங்கோலில் விருப்பப்படுறவங்க பியூர் ப்ரீடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். சந்தை மதிப்பாக என்ன வேணுமோ அந்த விலையில் தான் நம்ம குறிப்பிடுறோங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு போகணும், பியூர் ப்ரீடு, சுழி சுத்தம், குணத்தில் தெளிவாக இருக்குது, வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஓங்கோல் மாட்டு மேலே விருப்பப்படுறவங்க தாராளமாக தேர்வு செய்யுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுமையாக கேட்கலைங்க. மாடு நல்ல பெருவெட்டில் இருக்குது, நல்ல தோகமடி இருக்குது, குணமும் ரொம்ப பொறுமையான குணம்ங்க. அணைச்சாலும் நிற்கும், அணைச்சும் க பார்த்தவங்க அணைக்கிறதுக்கெலாம் பொறுமையாக விடுதுங்க. அதனால் வந்து கறவைக்கு கண்டிப்பாக நிற்கும். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து நல்ல பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை, அஞ்சு குடி பால் கறந்துக்கலாம்னு மாட்டினோட உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல முகலட்சணம், நல்ல பெருவெட்டு, சுழி சுத்தம், மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முகலட்சணத்தில், நல்ல பெருவெட்டில், சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கைங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை அறுபதாயிரம் ரூபாய். பத்து நாளில் கன்று போட்டுரும். காம்பு நல்ல பூங்காம்பு. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முகலட்சணத்தில் அருமையான லட்சணம், பல் இப்போ தான் சேருதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டே கால் வருடங்களான சுழி சுத்தமான ஒரு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிடாரிங்க. நல்ல தரம்ங்க, நல்ல குணம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இரண்டே கால் வருடம் ஆகுதுங்க. இப்போ கிடாரி நம்மகிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. நல்லா பக்குவமாக இருக்குது. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் குணகுணமாக யார் வேணாலும் பிடிச்சிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. கிர் கிடாரிகள் விருப்பப்படுறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி, அதாவது கிர் சினை ஊசி தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. போட்டு இப்போ ஒரு பத்து நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. எனக்கு சினைக்கு வந்தே பத்து நாள் தான் ஆச்சு. அதனால் சினை ஊசி போட்டிருக்கிறோம். இன்னும் சினை உறுதிப்படலை. ரெண்டே கால் வருஷம் ஆகுது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. நல்ல நரம்பு தார காம்புகள், நல்ல தெளிவான காம்பு அமைப்பு, தொப்புள் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க.